ஹலோ நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு model XL super heavy duty நண்பா. இந்த வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இந்த வண்டி ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நம்ம வீடியோ போட்டிருப்போம், சர்வீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வண்டி சர்வீஸுக்கு போக போகுது அப்படின்னு. இப்போ சர்வீஸ் பண்ணதுக்கப்புறம் வீடியோ போடுற போடுறதுங்காட்டி போட்டிருக்கேன் நண்பா. இந்த வண்டி இன்னும் நம்மக்கிட்ட தான் இருக்குன்னு சேல்ஸ் ஆகலை. நம்ம ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணியாச்சு. வண்டியில் உங்களுக்கு இனிமேல் எந்த செலவும் இல்லை. இன்ஜின் பக்காவாக இருக்குது, ரெண்டு டயர் நல்லா இருக்குது, வண்டியோட பாடி லைன் எல்லாமே நல்லாயிருக்கு. ஸ்டார்ட் பண்ணி காட்டுறதுனால உங்களுக்கு வந்து எதுவும் தெரிய போகிறதில்ல. இன்ஜின் எப்படி இருக்குன்னு ஃபோனில் நீங்கள் சவுண்ட் எதுவும் தெரியாது நண்பா. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இன்ஜின் சவுண்டு தெரியும். அதனால தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி காட்டுறதில்ல. நிறைய பேர் ஏன் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறது இல்லைன்னு கமெண்டில் கேட்குறீங்க, அதனால தான் சொல்கிறேன். இப்போது இந்த வண்டி வேணும்னு நீங்கள் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் மோர் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம், ஆர்டர் பண்ணாலும் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் yamahascooty alpha நண்பா. இந்த வண்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இந்த வண்டியும் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்போம் சர்வீஸ்க்கு போக போகுதுன்னு. இந்த வண்டி இப்போ சர்வீஸ் பண்ணியாச்சு, ஃபுல் சர்வீஸ். ரெண்டு டயர் மாற்றுறோன்னு சொல்லியிருந்து ரெண்டு டயர் மாற்றியாச்சு. வண்டியோட பாடி லைன் நல்லா இருக்குது, இன்ஜின் எல்லாமே பக்காவாக இருக்குது நண்பா. இந்த வண்டி வேணும்னு நினச்சாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணலாம். இந்த வண்டி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் சர்வீஸ் பார்த்து தான் கொடுக்குறோம். அதனால் நீங்கள் பயப்படாமல் எல்லாமே எடுக்கலாம். ஏன் நம்ம இவ்வளோ விலை கம்மியாக கொடுக்குறோன்னு கேட்டிங்கன்னா ஸ்பேர்ஸும் சர்வீஸும் நம்மகிட்டே அவைலபிள் இருக்குது. அதனால தான் நம்ம விலை கம்மியாக கொடுக்குறோம். நீங்கள் இந்த வண்டி வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம் நண்பா.